ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் இ தமிழ் நியூஸோட ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் முக்கியம். வணக்கம்.
தவெகவினுடைய கரூர் கூட்டம், அதுல குறிப்பாக எதிர்க்கட்சிகளால் ஒட்டுமொத்த எதிர்க்கட்சிகளால் குறிவைக்கப்பட்டவர், குற்றம் சாட்டப்பட்டவர், அந்த பகுதியினுடைய மாவட்ட செயலாளர் திமுகவை சார்ந்த திரு செந்தில் பாலாஜி அவங்க தான். இப்போது வந்து அவர் பிரஸ் மீட் கொடுத்து விலாவாரியாக ஒவ்வொரு கேள்விக்கும் வந்து பதில் கொடுத்திருக்கிறாரு. என்ன அட்ரஸ் பண்றாரு? இதுல வந்து தெளிவுபடுத்தியிருக்காருன்னு நினைக்கிறீங்களா?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ப்ரெஸ் மீட்டுக்கு ஒரு தைரியம் வேணுங்க. நல்லா பார்த்தீங்கன்னா விஜயோடைய நேற்று அவருடைய அந்த ஸ்லாங்கு, அவருடைய அந்த என்ன சொல்கிறது, ஒரு வீடியோலாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய குற்றம் நடந்த மாதிரியும், அந்த சதியில் தான் கண்டுபிடிச்சிட்ட மாதிரியும், பாருங்க நான் பார்த்துக்கலாம் இதை அப்படிங்கிற மாதிரி ஒரு சவால் விட்ட மாதிரி அவருடைய பேட்டி இருந்தது. ஏன்னா அவர் செய்த தவறை பற்றி சிந்திக்கலை. நேற்று அவர் இந்த சதின்னு சொன்னதுக்கப்புறம் அவர் வேற மாதிரி டியூன் பண்ண பார்த்துட்டார். அவர் என்ன பண்ணிட்டாரு, செந்தில் பாலாஜின்னு நேரடியாக சொல்லலையே ஒழிய கரூரில் மட்டும் ஏன் நடந்தது அப்படின்னா செந்தில் பாலாஜி தான் பண்ணிட்டாருங்கிறத அவர் சொல்லிட்டு போயிட்டாரு. இதே தான் எடப்பாடி பழனிசாமியும் இதே அண்ணாமலை பிஜேபி டீமும் கிட்டத்தட்ட அரைகுறையாக சொல்லிட்டு போயிடுச்சுன்னு வச்சுங்க. எதிர்கட்சிகள் ஒட்டு மொத்தமாக செந்தில் பாலாஜியை மட்டுமே குறி வச்சது தான் ஒரு 3-4 நாட்களாக நடந்த விபத்து. அது நல்லா பார்த்தீங்கன்னா விஜய் மற்றும் தாவேக்காவினருடைய அலட்சியத்தால் ஒரு 41 உயிர்கள் பலியானதுக்கு செந்தில் பாலாஜி தான் காரணங்கிற மாதிரி ஒரு மடைமாற்றம் செய்யப்பட்டு ஒரு டீம் ஒர்க் பண்ணிட்டு இருந்துச்சு. பட் இன்னைக்கு இந்த நிலையில வழக்கமாக பார்த்தீங்கன்னா இது மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சோர்ந்துருவாங்க. எவ்வளோ பெரிய அரசியல்வாதியாக இருக்கட்டும், எவ்வளோ பெரிய தலைவர்களாகவே இருக்கட்டும்னு வச்சுக்கோங்க, ஒரு இவ்வளோ பெரிய ஒரு சதியாக வந்து நீங்கள் வந்து எல்லாம் சேர்ந்து ஒரே தவறை அப்படியே இல்லாத ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணுறப்போ ஒரு சோர்வு வரும், யாராக இருந்தாலும் சோர்வு வரும்.
ம்.
இந்த நிலையில தான் செந்தில் பாலாஜி அவர்களுடைய பேட்டி 1 மணி நேரம் பேட்டிங்க, அசரவே இல்லை, கோவப்படவே இல்லை. இன்னும் சொல்ல போனால் அவரை பற்றிய விஜய் பாட்டு பாடினார்ல, 10 ரூபா 10 ரூபா, அதை பற்றி கேள்வி கேட்குறாங்க, அதுக்கும் பதில். எடப்பாடி பழனிசாமி 10 ரூபா பாலாஜின்னு ஒரு வார்த்தை சொன்னாரே, எடப்பாடி குற்றச்சாட்டுக்கும் பதில்.
ஓ!
எதுக்கும் கோவம் இல்லை, எது விஷயத்திலும் இல்லை, ரொம்ப தெளிவாகவே அந்த ஒரு பேட்டி இருந்தது. உண்மையிலேயே சொல்ல போனால் இந்த கரூர் சம்பவத்தை வச்சு செந்தில் பாலாஜியை ஒரு குற்றவாளியாகவும் குற்றம் சாட்டப்படுறதாகவும் உருவாக்கப்பட்ட ஒரு டீம் ஓடிட்டு இருந்ததுக்கு செருப்படி.
ம்.
குறிப்பாக சொன்னால் நேற்று விஜய் வெளியிட்ட அந்த வீடியோவுக்கான செருப்படி இதுதான். ரொம்ப அருமையான ஒரு பேட்டின்னு வச்சுக்கலாம். கரெக்டாக ஆரம்பித்தார். என்னுடைய அரசியல் வாழ்க்கை வந்து 50 வருஷத்தில் கிட்டத்தட்ட 26 வருடம் வந்து நான் பொது வாழ்க்கையில் இருக்கிறேன். இப்படி ஒரு சம்பவத்தை நான் பார்க்கல, நடக்கக்கூடாது இந்த சம்பவம் அப்படின்னு சொல்லிட்டு இதை நான் அரசியலுக்காக சொல்லலை. தொடர்ந்து என்னை பற்றி குற்றச்சாட்டு வந்துக்கிட்டே இருக்குது. பட் உண்மையிலே என்ன நடந்ததுங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். இருந்தாலும் திருப்பி நான் அதை பற்றி சொல்கிறேன்னு சொல்ல வீடியோ ஆதாரங்களோட என்ன கரண்ட்டு கட்டாச்சா, இல்லை ஜென்ரேட்டர்லேருந்து வந்து கரண்ட் லைனை கட் பண்ணாங்களா, அதில் ஆரம்பித்து விஜய் லைட்டை ஆஃப் பண்ணி ஆன் பண்ண விஷயத்துமா இருக்கட்டும், என்ன நீங்கள் ஒவ்வொரு விதத்தையும் எல்லாத்தையுமே வந்து தெளிவாக வீடியோ கூட பேட்டி கொடுத்தாரு ஹக்கீம்.
ம்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா தான் சொன்னேன், இனிமேல் கேள்வி எதுவுமே இல்லை, விளக்கமே இல்லை. இது விஜய் சொன்னார்ல, பார்த்துக்கலாம் இந்த சதி அப்படின்னு எல்லாம் அரைகுறையாக சொல்லிட்டு நின்று போயிட்டார்ல, எல்லாத்துக்கும் விளக்கம் சொல்லிட்டார்.
ம். ஓ!
ஒவ்வொரு விதத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அழகாக தான் சொன்ன.
அந்த ஆம்புலன்ஸ் முதற்கொண்டு பல விஷயங்கள் தெளிவுபடுத்திட்டு.
ஆமாம், நீங்கள் அது ஒரு வார்த்தை சொல்லிட்டாரு, ஆம்புலன்ஸுக்கு என்ன விளக்கம் சொல்கிறாரு. நீங்கள் நாமக்கல்லேருந்து 2 ஆம்புலன்ஸ் கூடயே வந்தது, இங்கே ஒரு 3 ஆம்புலன்ஸு தவெகவுடைய ஒரு நிர்வாகி அதை அவர் தான் ஹையர் பண்ணியிருந்தார். மொத்தம் 5 ஆம்புலன்ஸ் அவங்க ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. அப்படி இல்லை முதற்கொண்டு ஆரம்பித்து எல்லாத்தையும் சொல்லிட்டார். ஒரே ஒரு வார்த்தை சரியான கேள்வி கேட்டார். நீங்கள் இந்த ஸ்பாட்டுக்கு அடுத்த நாள் போய் பார்த்தீங்கன்னா ஒரு 2000 3000 செருப்பு இருந்துச்சு, ஒரே ஒரு குடிநீர் பாட்டில் கூட கிடைக்கல, கீழே இல்லை, பார்த்தீங்களா அப்படின்னு கேட்டார்.
ம்.
தண்ணி இல்லைங்கிறத சொல்லாமல் சொன்னார். தண்ணி கிடைக்காம தான் எல்லாமே கஷ்டப்பட்டாங்க, ஒரு தண்ணி பாட்டில் கூட இல்லாத ஒரு நிலை தான் அங்கே. இதுக்கு தான் தவெக பொறுப்பு எடுங்க. அதோட தனிநபர் தாக்குதல்ங்கிறது எதுக்கு உங்களுக்கு?
ம்.
அதான் சொல்லிட்டாரு, என்னுடைய மக்கள் இது, என்னுடைய மக்கள். அவங்க சொன்னார் ஒரே ஒரு வார்த்தை இன்னொன்று சொன்னார் தெளிவாக, நான் அறிவாலயத்தில் இருந்த இந்த ஸ்பாட்டில் இந்த சம்பவம் நடக்கிறப்ப நான் அறிவாலயத்தில் இருந்தேன் மீட்டிங்கில். என்கிட்ட சொன்னாங்க இது மாதிரி ஆயிடுச்சு, மயக்கம் ஆயிட்டாங்க, ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போயிட்டு இருக்காங்கன்னு சொன்ன உடனே உடனே போன ஆஸ்பத்திரிக்கு 7:47க்கு நான் போயிட்டேன்.
ம்.
இந்த அறிவாலயத்திலேருந்து சம்மந்தப்பட்ட ஆஸ்பத்திரிக்கு எவ்வளோ தூரம் நீங்களே பார்த்துக்கங்கன்னு நிருபர்களை கேட்டார். அதுக்கப்புறம் தான் அதிமுக மாவட்ட செயலாளர் 8 மணிக்கு வராரு அப்படிங்கிற விளக்கத்தில் முதற்கொண்டு எல்லாத்தையுமே சொல்லிட்டார். தெளிவாக சொன்னார். இன்னொரு விஷயம் தெளிவாக சொன்னார், செருப்பு வீச்சு நடந்தது உண்மை, பட் என்னை பற்றி பேசிட்டு இருக்கும்போது செருப்பில் வீசலை. அதே சொல்றாரு, என்னைய பற்றி பாட்டு பாடினாரே அப்போ செருப்பெல்லாம் வீசலை, அதுக்கு முன்னாடி செருப்பெல்லாம் வீசிட்டாங்க. 19 நிமிஷம் தான் அவர் மேலேயே அந்த ஆக்சுவலாக அந்த வேன் மேலே இருந்தது 19 நிமிஷங்கள் தான் இருந்தார். புரியுதுங்களா? அந்த 19 நிமிஷத்தில் அவர் பேசுனது மிக மிக குறைவு.
ஒரு 6 நிமிஷம் 7 நிமிஷம் கூட பேசலை. மற்றபடி போயிட்டு நின்றுட்டு இருந்தார். அப்போ ஒரு செருப்பு வீசுனது எதற்காக தான்? தண்ணி கேட்டு ஒருத்தர் கிடைக்கல, என்னை நான் தண்ணி கேட்குறத யாரும் கவனிக்கலைங்கிறதெல்லாம் செருப்பு வீசுறாரு. சம்மந்தப்பட்ட நபருக்கு விஜயே தண்ணி தூக்கி போடுறாரு. அதுவும் உங்கள்கிட்ட லைவ்ல இருக்கு. மற்றபடி வேற இதில் எந்த சதி வேலையும் கிடையாது. என்ன நல்லா பாருங்க, நீங்கள் இது ஜென்ரேட்டரை ஆஃப் பண்ணது யாருங்கிறதும் எல்லாத்துக்கும் தெரியும். அந்த வீடியோவை நான் காட்டுறேன்னு சொல்லி அதையும் காட்டினார். எல்லாத்தையுமே வந்து வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக வீடியோக்களோட எல்லா விளக்கத்தையும் சொன்னார் ஹக்கீம். அதுதான் மேட்ரு. கரெக்டாக பார்த்தீங்கன்னா 12 மணிக்கு ஆரம்பிச்சார், 1 மணிக்கு தான் முடித்தார்.
ம்.
எந்த கேள்விகளுக்கும் பதில் தவிர்க்கவே இல்லை. அதான் தெளிவாக சொன்னார். 10 ரூபா பாலாஜின்னு சொல்லி உங்களை விமர்சனம் பண்ணிட்டார் எடப்பாடி பழனிசாமிங்கிறப்ப. அதுக்கும் ஒரு தெளிவாக விளக்கம் சொன்னார். கிட்டத்தட்ட 2021 வரைக்கும் அதிமுக ஆட்சி காலங்களில் பார்த்தீங்கன்னா 8606 வழக்குகள் போட்டாங்க இந்த 10 ரூபா வாங்கினதுக்காக. கிட்டத்தட்ட 14 கோடி வசூல் பண்ணுச்சு அந்த கவர்மெண்ட்டு, ஏடிஎம்கே கவர்மெண்ட்டில்.
ம்.
கூடுதல் விலை, அதாவது பாட்டிலுக்கு கூடுதலாக விலை வாங்கினதுக்காக வழக்கு போட்டது இவ்வளோ, கிட்டத்தட்ட 14 கோடி போட்டாங்க, வசூல் பண்ணாங்களே. அந்த 14 கோடி எடப்பாடி பழனிசாமிக்கு போச்சுன்னு நீங்கள் சொல்லலாமா? அப்போ இனிமே அவர் வந்து 10 ரூபாய் பழனிசாமி அப்படின்னு பழனிசாமி எடப்பாடி பழனிசாமி நம்ம கூப்பிடலாமான்னு கேட்டார். அது என்ன சொன்னார்னா, அதிமுக கவர்மெண்ட்ல வந்த இதே மாதிரி கூடுதலாக பாட்டில் விற்கிறாங்கன்னு சொல்லி வழக்கு போட்டு வசூல் பண்ணீங்க, அதையும் விட்டுருங்க.
ம்.
இப்போ திமுக பீரியடில் இதே மாதிரி பாட்டிலுக்கு அதிகமாக வசூல் செய்ததுக்கு வழக்கு போட்டிருக்கோம் நாங்கள், அந்த பணம் மட்டும் எனக்கு வந்துச்சுன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, அதுக்காக 10 ரூபா பாலாஜி நீங்கள் என்ன சொன்னீங்கன்னா, அப்போ எடப்பாடி காலத்தில், அதாவது அதிமுக காலத்தில் நடந்த 14 கோடி உங்களுக்கு போச்சு, அப்போ நீங்கள் எடப்பாடி பழனிசாமியை நம்ம உடனே 10 ரூபா பழனிசாமின்னு சொல்லலாமான்னு கேட்டார், ஒரு கேள்வி கேட்டார்.
ம். போடப்பட்ட அந்த வழக்குகள். ம், ம், ம்.
அதே மாதிரி உங்க என்னை பற்றி பாட்டு பாடினாரு, பரவாயில்ல அப்படிங்கிறது ஒரு தெளிவாக, அதாவது என்ன சொல்கிறேன்னா இதுக்கு மேலே ஒரு விளக்கம் இல்லை ஹக்கீம். கரூர் சம்பவத்தை பொறுத்தவரை
ம்.
தெளிவான விளக்கம் இன்னும் சொல்லிட்டாரு. 41 பேரில்
நீங்க தெளிவான விளக்கம்னு சொல்றீங்க. அம்மையார் தமிழிசை உடனே இப்ப ஸ்டேட்மெண்ட் விடுறாங்க. இதெல்லாம் வந்து ஏத்துக்கவே முடியாது இந்த ஸ்டேட்மெண்ட்ட. இங்க என்னன்னா கருத்து சுதந்திரம் வந்து பேசி, கருத்து சுதந்திரத்த பத்தி நம்ம முதலமைச்சர் பேசுறாரு.
என்ன அவங்களுக்கு என்ன வேணுமா?
ஆனா அதே சமயத்துல கருத்து தெரிவிக்கிறவங்கலாம் புடிச்சு அரெஸ்ட் பண்றாரு. இதுதான் வந்து உங்க
அடுத்து அதான் சொன்ன, அதுக்கு பதில் சொன்னாரு. கருத்து சுதந்திரங்கிற பேர்ல ஒருத்தர் கத்தி எடுத்து கிழிச்சாங்க கிழிச்சாங்கன்னு ஒருத்தர் வந்து யூடியூப்ல பேசினாரு.
ம்.
அப்படி இருந்தால் எங்கேயாவது ஒரு ஆஸ்பத்திரியில் அவங்க அட்மிட் ஆயிருப்பாங்க.
இல்லை யார் வீட்லையாவது நடந்துருந்துச்சுன்னா சொல்லுங்கள், நீங்கள் உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சால் நீங்களே சொல்லுங்கன்னார். அவர் ப்ரெஸ்ஸை பார்த்து நீ திருப்பி திருப்பி கேட்டார். ஒரே ஒரு விஷயம் தான் கேட்டார், ஏங்க 12 மணிக்கு வரேன்னு சொன்னவங்க வரல, யாராவது அந்த லைவ்ல சொல்கிறப்போ இப்படி இவ்வளோ காலதாமதமாக வந்தால் மக்களுக்கு எவ்வளோ பாதிப்பு இருக்குன்னு யாராவது சொன்னீங்களா? இப்போ வந்துட்டார் அவர் வந்து அப்படியே லட்சக்கணக்கான மேல் நிற்கிறாங்க, போகிறாங்க வராங்க, லேட் ஆகுதுன்னு நீங்கள் சொல்கிறீங்களே ஒழிய அதனால் மக்களுக்கு இவ்வளோ பெரிய பாதிப்புன்னு எந்த ப்ரெஸ்ஸும் சொல்லலையேன்னு செருப்பால் அடிக்கிற மாதிரி ப்ரெஸ்ஸையும் கேட்டார். உண்மைதானே? நீங்கள் அதான் சொல்கிறேன், நீங்கள் நாங்கள் நடத்தினோம், முப்பெரும் விழா நடத்தினாங்க. அதில் ஒருத்தர் இறந்து போனவர் ஒருத்தர் சொன்னார், பர்டிகுலராக சொன்னார், முப்பெரும் விழாலே கலந்துக்கிட்டவர், எனக்கு ரொம்ப வேண்டியவர், இன்னைக்கு அவரும் இறந்துட்டார், இந்த சம்பவத்தில் இறந்துட்டார். அதனால் இவங்க எல்லாமே என்னோட குடும்பம். நான் சரி ரைட்டுங்க, இப்போ நான் அறிவாலயத்தில் இருந்தேன், சம்பவத்துக்கு போக நான் கிளம்பி மெட்ராஸுக்கு போகணும்னு நினைக்கிறீங்களா நீங்கள்?
ம்.
உடனடியாக நான் போனதுங்கிறது ஒரு குற்றம்னா என்ன விதத்தில் நியாயம்? அப்போ நான் என்ன டக்குனு கேள்விப்பட்டேன்னா டக்குனு கிளம்பி நேரம் மெட்ராஸ் போயிருந்துருக்கணுமா? ஏன் மக்கள் பாதிக்கப்பட்டான் இருக்கிறாங்கிறதுக்காக அதை ஒரு விளக்கத்தை சொன்னார். அடுத்தது தண்ணி பாட்டில் ஒன்று சொன்னார். அதாவது அவர் பேர் சொல்லி அவர் பேரை பொறிக்கப்பட்ட தண்ணி பாட்டிலாம் வந்து ஜிஹெச்சில் கொடுத்தாங்கன்னதுக்கு தான் அப்போ சொன்னார். தண்ணி பாட்டில் எங்கேயுமே கிடைக்கல, கடையெல்லாம் மூடப்பட்டுருச்சு. இப்போ ஏற்கனவே அவருடைய இது இருக்குது, ஒரு அறக்கட்டளை இருக்குது, விஎஸ்பி அறக்கட்டளை தனியாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓ!
அவங்க ஒவ்வொரு நிகழ்ச்சி நடத்துகிறப்பையும் அதுக்கு ஒரு தண்ணி பாட்டிலில் செந்தில் பாலாஜி அறக்கட்டளைன்னு ஸ்டிக்கர் ஒட்டின தண்ணி பாட்டில் இருக்கும். உடனே அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து எல்லாத்தையும் கொடுத்தாங்களே ஒழிய எனக்கு இந்த விளம்பரம்லாம் கிடையாதுங்க. யாருக்கும் உடனே தண்ணி வேணுங்கிறப்போ கடைகள் இல்லை, நைட்டு 10 மணிக்கு மேலே, அதுக்காக கொடுத்தோம் அந்த தண்ணியை, அவ்வளோதான் அப்படிங்கிறத அந்த விளக்கத்தையும் தெளிவாக சொல்லிட்டாரு. அதே மாதிரி திருப்பி திருப்பி இந்த விஷயத்த சொன்னார். நீங்கள் வந்து ஆக்சுவலாக டைமுக்கு வந்திருக்கலாம், ஒருவேளை டைமுக்கு வரலனா கூட 12 மணின்னு சொல்லி 4 மணிக்கு வந்திருந்தா கூட விபத்து நடந்திருக்க வாய்ப்பு இல்லை.
ம்.
காரணம் என்னென்னா 5:30 மணி 6 மணிக்கு மேலே தான் எல்லாம் சம்பளத்தை வாங்கிட்டு உள்ளே வர ஆரம்பித்தாங்க அப்படிங்கிறத ஒரு விளக்கமாக சொன்னார்.
ம். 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 ம்ஹ்ம். இப்ப தவெகவோட 2 வாரங்களுக்கு உண்டான அந்த திட்டங்கள் வந்து ஒத்திவைக்கப்பட்டிருப்பதாக தற்போது அண்மை தகவலா வந்திருக்கு. இத எப்படி பார்க்குறீங்க சார்?
இல்லை, செந்தில் பாலாஜியுடைய பேட்டி வந்துருச்சு. ஒரு 3 நாள் கழித்து தண்ணியை தெளித்து விட்டு விஜயை எழுப்பி அதுக்கு ஒரு ஸ்கிரிப்ட் கொடுத்து ரெடி பண்ணி அடுத்த வீடியோ வரும். அது ஒரு 3 நாள் ஆகும்னு வச்சுங்களேன் விஜய்க்கு.
ம். ம். ம்.
ஏன்னா அவர் அப்படி தானே, உடனே விளக்கம் சொல்கிறதுக்கு வேலை இல்லை. இன்னொரு 3 நாள் கழிச்சு தான் தெளிவாவார் அவர். தெளிவாகி அதுக்கப்புறம் பேசுவார்.
ம்ஹ்ம்.
இனிமேல் அவர் என்ன பண்ண போறாரு விஜய்?
இப்ப அடுத்தடுத்து இப்ப புஸ்ஸி ஆனந்த் கைதாக போறாங்க.
செய்ய முடியாது கேம். ஏன்னா இந்த அதாவது இன்னைக்கு நல்ல ஒரு வார்த்தை சொன்னார் செந்தில் பாலாஜி.
ம்.
சொன்னார், என்ன சொன்னார்னா, கட்டுக்கடங்காத கூட்டமானு ஒருத்தர் என் நண்பர் ஒருத்தர் கேட்டார், என்ன சார் கட்டுக்கடங்காத கூட்டம்? இல்லை இல்லை, கட்டுப்பாடற்ற கூட்டம். இது கட்டுக்கடங்காத கூட்டம்லாம் கிடையாது, யாருக்கும் கண்ட்ரோல் இல்லை அப்படிங்கிறார். இப்போ நம்ம நாங்களாம் ஒரு நிகழ்ச்சி நடத்துனோம்னா மாவட்ட நிர்வாகிகள் என்ன மாநகர நிர்வாகிகள்லாம் ஃப்ரண்ட்ல நின்று ஒதுக்கி தலைவர் போகிறதுக்கு நாங்கள் வழி காட்டுவோம். இங்கே யாருமே யாரையும் கண்ட்ரோல் பண்ண முடியல.
ம்.
இதுதான் நிலைமை. ஸோ அதனால ஆட்டோமேட்டிக்காக லேட் ஆகுது, பிரச்சனைகள் வருது, ஏறி குதிக்கிறாங்க. அதனால இது கட்டுப்பாடற்ற கூட்டத்தை விஜய் எப்படி சமாளிக்க போறாரு? ஆதவ அர்ஜுனையும் புசி ஆனந்தையும் வச்சுக்கிட்டு என்ன பண்ண போறாரு அவரு? சொல்லுங்க. நீங்க உண்மையில திருப்பி அடுத்த நிகழ்ச்சியை நடத்துங்க. நம்ம லைவ் எல்லாம் பார்க்க தான் போறோம். இனிமேல் என்னைக்கு வேணாலும் நடத்தட்டும். ஒரு மாசம் கழிச்சு நடத்தட்டும், 2 மாசம் கழிச்சு கூட நடத்தட்டும். விஜய் சொல்றதை கேட்பாங்களா? இல்லை விஜய் இறங்கி எல்லாத்தையும் அட்வைஸ் பண்ண போறாரா? இல்லையே. திருப்பியும் பஸ்ல ஏறி உட்காந்துக்கிட்டு கையை காட்ட போறாரு.
ம்.
இதே கூட்டம் கீழே 2 பேரும் கீழே விழுவ போகுது. மாடியிலேருந்து 2 பேர் கீழே விழுந்து அடிபட்டு சாக போறான். இதுதான் நடக்க தான் போகுது. அதனால 2 வாரம் இல்லை, 2 மாசம் மாற்றாலும்
இல்ல மக்கள் நீங்க அந்த அளவுக்கு குறைச்சு எடை போடுறீங்களா? மக்கள் இப்ப தெரிஞ்சிருவாங்கல்ல.
100% எப்படி திருந்துவாங்க?
இப்ப வந்து நம்ம வந்து அன்ஆர்கனைஸ்டு மாபா வந்துட்டோம். இப்ப இந்த முறை இனிமே நாம வந்து ஏன்
சொல்றது கேட்கறதுக்கு ஆள் இல்லை. போலீஸ் எதிரியா பாக்குறான். நீ அட்வைஸ் பண்ணீங்கன்னாவே போலீஸ் உங்களை எதிரியா பாக்குது. தவெக தொண்டர்களா இருக்கட்டும், ரசிகர்கள்லாம் அப்படி பாக்குறாங்க. அடுத்த கட்டத்துக்கு நீங்க கட்ஸ் இல்லை ஆதவ அர்ஜுனுக்கும் புசி ஆனந்துக்கும், அவங்க 2 பேரும் விஜய்கிட்ட இருக்கிற வேலைக்காரங்க. என்ன அவங்களே அவங்க தலைவர்களாவே ஏத்துக்கலையே. நீங்க புசி ஆனந்த் போய் அந்த மாபையோ இல்லை அந்த க்ரௌடையோ அவரால் ஆர்கனைஸ் பண்ண முடியுமா? அவரை சொல்ல முடியுமா அவரால்? நீ அவரு இன் கேமரா மீட்டிங்லேயே அவரால் கண்ட்ரோல் பண்ண முடியல அவர் இருக்கிற சைஸுக்கு. இவர் ரோட்டில் இருக்கிற கூட்டம் ஒரு 500 பசங்க நிற்கிறாங்க, அவங்கள்ட்ட போய் இறங்கினா ஒரு ஜோக்கர் மாதிரி இருப்பார். அவரை பார்த்து சிரிப்பாங்க. அவ்வளோதான் செய்ய முடியும்.
ம்.
ரெண்டாம் கட்ட தலைவராக இருந்து எல்லா வேலையும் நின்று ஒர்க் பண்ணணுங்க. அவரு ஃப்ரண்ட்டில் இப்போ இவர் பஸ்ஸு வருது, விஜய் பஸ்ஸு, முன்னாடி காரில் உட்காந்துட்டு சிரிச்சுக்கிட்டு போகிறாரு. அவர் பார்த்துட்டு போகிறதுக்கு என்ன தலைவன் நீ?
ஓகே.
நீங்கள் ஜெயலலிதா காலங்களாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் நீ எடப்பாடி காலமாக இருக்கட்டும், இப்போ இவர் ஸ்டாலினாக இருக்கட்டும், கலைஞராக இருக்கட்டும், ஒவ்வொரு பீரியட்லையும் அவங்களுடைய டூரில் எவ்வளோ ஆர்கனைஸ்டாக ரெண்டாம் கட்ட தலைவர்கள் அவங்க எங்கே வந்து பாயிண்ட் நிற்கணும், எங்கே ரிசீவ் பண்ணணும், மீட்டிங் எத்தனை மணிக்கு போகணும், எல்லாத்தையும் ஒரு பிளான் பண்ணி பண்ணுவாங்க. இது யார் பண்ணுறது? இது பிளானிங்கே இல்லையா ஹக்கீம் அதில்? அதனால எனக்கு தெரிஞ்சு இது 2 மாதம் இல்லை, அதாவது இல்லை 2 வாரம் இல்லை, 2 வருஷம் ஆனாலும் இது திருத்த போகிறது இல்லை. விஜய்க்கு மீண்டும் ஒரு கெட்ட பேர் வரும். அப்போ என்ன சொல்ல போறாரு? அந்த ஊரில் ஒரு சதின்னு அவர் சொல்லுவாரா? என்ன பண்ண போறாரு எனக்கு தெரியல. எனக்கு உண்மைதான்.
Okay sir.
அதான் ஒரு விஷயம் சொன்னாரு செந்தில் பாலாஜி, ஒரு விஷயம் சொன்னாரு, தனிப்பட்ட விமர்சனத்தை விடுங்க, முதல் பொறுப்பு ஏற்றுக்கிறத வழியை பாருங்க.
நிறைவா நான் உங்களோட கருத்த பதிவு செய்யுங்க. ம். ம்.
என்னென்ன தவறுகள் செய்தோம், டைமுக்கு வரல, போலீஸ் சொல்றதை கேட்கல, இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அவர் விளக்கமாக வீடியோவோட சொன்னதை வச்சு பார்க்குறோம். தெளிவாக விஜய் முதல் ஆர்கனைசேஷன் இல்லைன்னா அட்லீஸ்ட் ஹையர் பண்ணியாவது என்ன ஏதாவது ஒரு மேனேஜ்மெண்ட் கமிட்டி வச்சிருக்கிறார்ல தலைவர், அந்த மாதிரி ஏதாவது ஆர்கனைஸ்டு கமிட்டியை கொண்டாந்து அவங்க மூலியமாக நிகழ்ச்சியை நடத்தினால்தான் இனிமே அவருக்கு கெட்ட பேர் இல்லாமல் நடக்கும். இல்லைன்னா அசிங்கம்தான். ரெண்டாவது, சதிங்கிறதுக்கு செந்தில் பாலாஜி தெளிவாக விளக்க சொல்லிட்டார், சதி கிடையாதுன்னு. உண்மையிலேயே மக்கள் மேலே ஒரு அக்கறை இருந்தால், தைரியம் இருந்தால், ஆம்பளையா இருந்தா விஜயோ விஜய் தரப்போ 24 மணி நேரத்துக்குள்ள பதில் சொல்லணும்.
ம்.
புரியுதுங்களா? நீ எனக்கு என்னன்னு ஒரு சதின்னு சொல்லிட்டு போய் நீ வீடியோ போட்டுட்டு போய் படுத்துக்குவ. நாங்க இதுக்கு விளக்கம் சொல்லிக்கிட்டு 1 மணி நேரம் மல்லு கட்டிக்கிட்டு இருக்கணுமா உங்களுக்கு? சதி சொன்ன நீ சதின்னு சொன்னவனுக்கு இன்னும் 24 மணி நேரத்துல நீ பதில் சொல்லணும்ல. அவர் இல்லைன்னு சொல்லிட்டார். செருப்புல உன்னை அடிச்சது உண்மைதான்ட்டார். அது தெளிவா சொல்லிட்டார். உன்னை செருப்பால் அடிச்சது உண்மைதான். எதுக்காக செருப்பால் உன்னை அடிச்சாங்க தெரியுமா? தண்ணி கூறான்னு கேட்டு உன்னை செருப்பால் அடிச்சாங்க. அதாவது உனக்கு தெரியுமான்னு தெளிவா சொல்லியிருக்காரு செந்தில் பாலாஜி. அதனால 24 சொல்லி ஆகணும்.
இப்ப அதான் சார் நான்
சொல்லுங்க.
நிறைவா தான் கேட்கலாம்னு இருந்தேன். இப்ப குற்றம் சாட்டப்பட்டவர் பொதுவெளிக்கு வந்து தன்னுடைய இந்த விளக்கத்தை கொடுத்து விட்டார். 1 மணி நேரம் பிரஸ் மீட்ட வச்சு கேட்கிற கேள்விகளுக்கும் ஒவ்வொன்றையும் எதிர்கொண்டு அதுக்கு உரிய விளக்கத்த குடுத்திருக்காங்க. இப்போது திரு விஜய் அவர்கள், அவர் தான் இந்த விஷயத்துல வந்து மிகப்பெரிய குற்றவாளி, முதல் குற்றவாளி என்று எல்லோராலும் வந்து கருதப்படக்கூடிய திரு விஜய் அவர்கள் இன்னும் வரைக்கும் பொதுவெளிக்கு வந்து எந்த ஒரு உரிய விளக்கமும் குடுக்கல. மாறாக குற்றம் சாட்டப்பட்டவர் பொதுவெளிக்கு வந்து ஓப்பன் பிரஸ் மீட்ல விளக்கம் குடுக்கிறாரு. சரி, விஜய் அவர்கள் பிரஸ் மீட் நம்ம குடுப்பாருன்னு இது எதிர்பார்க்க முடியாது. இதுவரைக்கும் அவர் குடுத்தது இல்ல.
ஆமா ஆமா.
இப்போ மீண்டும் இதற்கு ஏதாவது பதிலடி குடுக்கும் விதமாக, ஏதேனும் வந்து ஒரு 3 நிமிஷம், 4 நிமிஷம் வீடியோ எக்ஸ் தளத்திலயோ இல்ல நீங்க சொன்ன மாரி 2, 3 நாள் கழிச்சு வர வாய்ப்பு இருக்கா? நிறைவான கருத்து.
வெக்கம் இல்லையா? வெக்கம் இல்லை. நீ தைரியமா ப்ரெஸ்ஸுக்கு பாருங்கிறேன் நான்.
ம்.
தைரியமா ப்ரெஸ்ஸுக்கு வாங்க விஜய். நீங்க விட்டுருங்க. இந்த பக்கடா காதர் மாதிரி இருக்காரு ஒருத்தர், புஸ்ஸி ஆனந்த், அவரை வர சொல்லுங்க.
ம்.
இல்லையா அன்னைக்கு யாரோ சொன்ன மாதிரி வளர்ந்து கட்டவர் இருக்காரு ஒருத்தர், ஆதவ அர்ஜுன், அவரை கேளுங்க. அட்லீஸ்ட் நீங்களாவது யாராவது ப்ரெஸ் வச்சு பாருங்க. நீங்க எல்லாமே மனசு கஷ்டமா இருக்கு, கையெடுத்து கும்பிட்றேன், ஏன் புரிஞ்சுக்கங்க புரிஞ்சுக்கங்கன்னு ஓடுறீங்க, ஏன் ஒளியிறீங்க?
ம்.
ஆனால் வார்த்தையை மட்டும் சரின்னு சொல்லிட்டு போற நீனு எனக்கு என்னன்னு சொல்லிட்டு போய் நீ போய் படுத்துக்குவியா? நீ பதில சொல்லு. அட்லீஸ்ட் உன் ஆளை வந்து பதில சொல்ல சொல்லு. எப்போ வரப்போற கரூருக்கு நீ வந்து? அவர் இன்றைக்கும் கரூரில் தான் இருக்காரு. அன்னைக்கு சம்பவத்தை அன்னைக்கும் இருந்தார், அதுக்கப்புறமும் இங்கே தான் இருக்காரு, இன்றைக்கும் இங்கே தான் இருக்காரு. இன்னைக்கு பேட்டி கொடுத்ததும் கரூரில் தான் கொடுத்தாரு. சதின்னு சொன்ன நீ ஓடி போய் ஒளிஞ்சுக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கிற. என்ன நீ சொல்லிட்டு இருக்க ஒருத்தர் கரூரில் தானே இருக்காரு. அப்ப நீ என்ன நினைக்கணும்? நீனு யார் ஆம்பளை? யார் ஆம்பளை?
நீ சொல்லிக்கிட்டு பொய் சொல்லிக்கிட்டு பயந்துக்கிட்டு ஓடி இருக்க நீ ஆம்பளையா? எதை பற்றியுமே கவலைப்படாமல் நீங்கள் உட்காந்து ப்ரெஸ்ஸை ஒரு மணி நேரம் டீல் பண்ணியிருக்கிற அவர் ஆம்பளையா சொல்லு? அதனால் நீ தைரியமா வா, ஒன்றும் மாற்றமே கிடையாது. நாளைக்கே வந்து கரூருக்கே வேணாம், சென்னையிலே இருந்துட்டு பயந்துட்டு எங்க சென்னையிலேருந்து ஒரு விளக்கம் சொல்லுங்க, இதெல்லாம் எங்களுக்கு சந்தேகம் இருக்குது. நேத்தான் நீ சொல்லியிருக்கணும். சதின்னு சொன்னவருக்கு ஒரு 10 கேள்வி கேட்டிருக்கணும். எங்களுக்கு இதெல்லாம் சந்தேகம், அதனால நான் சதின்னு சொல்கிறேன்னு சொல்லியிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். உடனே விளக்கம் சொல்லியிருப்பாங்க. நீ சதின்னு ஒரே ஒரு வார்த்தையில சொல்லிவிட்டு, அதுவும் பார்த்தீங்கன்னா என்ன பார்வை, நடிப்பு, அதனால் இதெல்லாம் எடுபடாது.
ம்.
முடிஞ்சு எனக்கு தெரிஞ்சு விஜயோட அரசியல் முடிஞ்சிருச்சு, எக்ஸ்போஸ் ஆகிட்டாப்புல.
ஓகே.
இனிமேலாம் ஏமாற்ற முடியாது மக்களை. ஆமாம் ஆமாம், உண்மை.
நிச்சயமா சார். திரு செந்தில் பாலாஜி அவங்களுடைய அந்த கரூர்ல நடந்த அந்த ஸ்டாம்பேடு சம்பந்தமான அந்த முழுமையான அந்த பிரஸ் மீட் அவர் கொடுத்திருந்த விளக்கம், அது சம்பந்தமாக பல தெளிவுகள வந்து எங்க நேயர்களுக்கு குடுத்தீங்க. மிகுந்த நன்றிகள் சார்.
நன்றி.